அத்தை, என்னது அத்தை, இவ்ளோ பெரிய புக்ல என்ன எழுதிட்டு இருக்கீங்க? வசனமா?
ஆமா ஆமா, நீயும் கேட்டல ஒரு நாள் நீங்க எப்படி ஸ்பெண்ட் பண்றீங்கன்ட்டுன்னு.
ஆமா.
இப்படிதான் நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இது கையெழுத்து வேதாகமம். நம்மளுடைய வேதத்தை நம்மளுடைய கைகள்ல எழுதக்கூடிய நோட். இப்ப இது கடைகள்ல எல்லாம் கிடைக்குது, அநேகருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல நான் அதிக நேரம் பைபிள் படிக்கிறதுலதான் என்னுடைய நேரத்தை செலவிடுவேன். நான் அநேக இடங்களுக்கு சுவிசேஷத்துக்கு போறதுனால அதோட நோட்ஸ் எடுக்கணும் இல்லையா, அதனால அதுக்கு தனியா நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ம். ம்.
வேதத்தை வாசிக்கிறதுக்கு தனியா நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி கையில எழுதுறதுக்கு, வேதத்தை கையில எழுத அதிக நேரம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஜெபிக்க நேரத்துக்கு செலவிடுவேன். இந்த மாதிரி ஒரு நாளையில அதிக நேரம் நான் கடவுளோட மட்டும்தான் டைமை செலவிடுறேன். ஆனா இன்னைக்கு சில கிறிஸ்தவர்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் வேதனையா இருக்கு. ஏன்னா முழு நேரமும் பார்த்தா போனை கையில வச்சுட்டே இருக்காங்க, போன்ல அதிக நேரத்தை செலவிடுறாங்க. அதே போல டிவி சீரியல்ஸ் பார்த்து அதிக நேரத்தை செலவிடுறாங்க. இன்னும் சில பேர் ஊர் சுத்தி சுத்தியே அதிக நேரத்தை செலவிடுறாங்க. ஆனா அதெல்லாம் நம்ம குறைச்சிட்டு கடவுளுக்காக நேரத்தை நம்ம செலவிடும் பொழுது நமக்கு அதிக ஆசீர்வாதங்கள் கிடைக்குங்கிறது அதீத உண்மை. அதனால நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு நோட்டு வாங்கிட்டு வேதத்தை கையால எழுதி பாருங்களேன். அதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயுமே நமக்கு கிடைக்காது. ட்ரை பண்ணி பாருங்களேன். God bless you.